வணக்கம், இது உங்கள் Panmuga Padma சேனல். எங்கள் சேனலில் உங்களுக்கு தேவையான வீட்டு உபயோக குறிப்புகள், அழகு குறிப்புகள், சமையல் குறிப்புகள், மருத்துவ குறிப்புகள், தையல் குறிப்புகள், கோலம் என அனைத்தும் இடம்பெறும்.
வறுக்க போகிறோங்க. சுரும்பு மீன், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், கொஞ்சம் பச்சரிசி மாவு, உப்பு, புளியெல்லாம் போட்டு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருக்கேன். அந்த மசாலா அதில் ஏறணும், அதுக்காக ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் வெந்த உடனே மீனை பரட்டி போடணும். கொஞ்சம் சிம்லேயே வைக்கணும், ஏன்னா ஃபுல்லாக வச்சா காஞ்ச மீன் ரொம்ப சீக்கிரம் வேகாது.
இது Panmuga Padma சேனல். எங்கள் சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.